கோலிவுட்ல இருந்து இன்னும் எந்த ஒரு படமும் ஆயிரம் கோடி வசூல் பண்ணல. ஆனா அடுத்து தலைவரோட கூலி, ஜெயிலர் டூ இந்த ரெண்டு படமும் கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூல் பண்ணும். இந்த ரெண்டு படத்துக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. காரணம், தலைவர் லோக்கி கூட ஜாயின் பண்ணியிருக்காரு. அதனால கூலி படத்துக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இன்னொன்னு, ஜெயிலர் ஒன் மிகப்பெரிய வெற்றி படம். அதனால ஜெயிலர் டூக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. இந்த நிலையில லோக்கியோட ஃபர்ஸ்ட் மூவி ஹீரோவான சந்தீப் இப்போ கூலி படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்னு சொல்லியிருக்காரு.
ఏమంటావు?
థౌసండ్ క్రోర్స్ మన లోకేష్ తప్పకుండా వస్తుంది మీకు. నెక్స్ట్ నేను కూలీలో ఇంచుమించు నలభై ఐదు నిమిషాలు చూశాను.
கொஞ்ச நாள் முன்னாடி சந்தீப் கூலி செட்ல தலைவர் கூட எடுத்த பிக் ஷேர் பண்ணியிருந்தாரு. அதனால சந்தீப் கிட்ட மசாக்கா மீமர்ஸ் மீட்ல கூலி பத்தி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருனா, நான் கூலி படத்துல நடிக்கல, ஆனா நாற்பத்தி அஞ்சு நிமிஷம் கூலி படம் பார்த்துட்டேன், கண்டிப்பா இந்த படம் ஆயிரம் கோடி வசூல் பண்ணும்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நானும் லோக்கியும் ஃபியூச்சர்ல ஜாயின் பண்றதுக்கான வேலை பார்த்துட்டு இருக்கோம். அந்த படம் எல்சியூல வருமா வராதான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்காரு.